பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கான சிறப்பு உள்ளிட ஒதுக்கீடு அப்படிங்கிறது அதை அதிமுக தான் கொடுத்துச்சு. ஒரு பெரிய கனவு அதிமுகவுடையது. ஏன் அவங்கள நீங்க
இந்தியத்துக்கு சுதந்திரம் மவுண்ட் பேட்டன் கொடுத்தாங்களா, அல்ல காந்தி அடிகளாருடைய தலைமையில சுபாஷ் சந்திர போஸ் அவங்கள மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல பேர் இருந்தாங்க. அவங்களோட தலைமையில வந்து இந்திய மக்கள் வந்து சுதந்திர வேட்கையில போராடி பெற்றாங்களா? உங்களுடைய பார்வை எவ்வளவு இதா இருக்கு பாருங்க. போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலும் சரி இருபது சதவீத இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டதுக்கு போராடி ஏழு நாள் சாலை மறியல், இருபத்தோரு உயிர்களை சுட்டு கொன்னாங்க, உயிர் இழப்பு. அந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் கருணாநிதி அவர்கள் அந்த கோப்பில் கையெழுத்து போட்டாரு. அதனால கையெழுத்து போட்டதுனால கருணாநிதி கொடுத்தாரா எம்பிசியை? இப்படி வேற சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. போராடினது யாரு? உயிரை கொடுத்தது யாரு? எதனால அவங்க கொடுக்க வச்சாங்க? மருத்துவர் ஐயா அன்னைக்கு வன்னியர் சங்கத்தை வழிநடத்தும் போது அரசு எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. எப்படி அதை வழிநடத்தி இவ்வளவு பெரிய சாதனை பண்ண முடிஞ்சது? பெரியாருக்கு பின் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதை சாதித்து காட்டுவார் மருத்துவர் ஐயா அவர்கள். அதே மாதிரிதான் அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்பிசி இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. அதுல இருக்கிற சமூகங்கள் என்னென்ன செய்யணும்னு ஐயா ஒரு கடிதம் எழுதுறாரு டிஎன்பிசிக்கு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இன்னைய வரைக்கும் நீங்க வந்து group one, group two, group three, group four நீங்க ரெக்ரூட் பண்றதெல்லாம் எத்தனை பேர் எஸ்சி, எத்தனை பேர் எஸ்டி, எத்தனை பேர் எம்பிசி, எத்தனை பேர் பிசி, ஒவ்வொரு சமூகங்கள் என்னென்ன சமூகங்கள் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. கொடுக்க மாட்டாங்கன்னு மக்கள் ஐயா வந்து போராட்டத்துக்கு நம்ம இடஒதுக்கீடு வேணும், உரிய இட போராடி பெற்ற மக்களுக்கு அவர்களுக்குரிய இடஒதுக்கீடு இருபது சதவீதத்துல வரலன்னா அதுல உள்ளொதுக்கீடு வேணும்ன்றது தான் அடுத்த கட்ட நகர்வு. அதை மருத்துவர் ஐயா செஞ்சாங்க. மருத்துவர் ஐயா மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. போராட்டத்தை நடத்தி அதிமுக அரசை படிய வச்சாங்க. நம்ம கேட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில போராடி தான் அது கிடைச்சது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நேரத்துல போட்ட கையெழுத்துங்கிறது படியை தான் வச்சாங்களே தாண்டி ஆஹ் ஒரு தேர்தல் உடன்படிக்கையா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கல.
நீங்க ஒரே ஒரு நிமிஷம் கேளுங்க. போராட்டம் நடந்தது. போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் ஒரு போராட்டம் நடந்தது. ஒன்னாம் தேதி ஒரு போராட்டம், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் வரலாறு. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, கூப்பிட்டு கேட்கும் போது கூட இட உள் இடஒதுக்கீட்டுக்காக நாங்க ஒரு ஆணையத்தை பிறப்பிறோம்னு அவங்க பிறப்பிக்கல.
ம்
மத்தியில உச்சநீதிமன்றத்துல அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு நிலுவையில் இருக்கு.
ம்
அதுக்கு தேவையான தரவுகளை சேகரிப்பதற்காக இந்திய அரசர் குலசேகரன் அவர்கள் தலைமையில ஒரு ஆணையத்தை அமைக்கிறோம் தான் எடப்பாடி தலைமையிலான அரசு கொண்டு வந்ததே தவிர பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோன்னு அவங்க ஃபர்ஸ்ட் கொண்டு வரல. பிற்பாடு தான் அது வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? உண்மையிலே கொடுக்கணும்னா தரவுகளை வாங்கியிருக்கலாம்ல. ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தை இயற்றப்பட்ட போது நீங்க வந்து தரவுகளோட கொடுத்துருந்தா சட்டம் வந்திருக்கும். அதுக்காக இது உச்சநீதிமன்றத்தை சொன்னோம், தரவுகளை அடுத்து நாங்கள் வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆர்கியூ பண்ணோம். ஏன்னா அந்த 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 உச்சநீதிமன்றத்தை அந்த வழக்கை வந்து டிஃபெண்ட் பண்ணது திமுக அரசு. பாட்டாளி மக்கள் சார்பாக மருத்துவர் ஐயா அவர்களும் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அப்போ இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது, தமிழக சட்டமன்றத்திற்கு இந்த சட்டத்தை இயற்றத்துக்கான அதிகாரம் இருக்கா? இருக்கு என்று சொல்லிவிட்டார்கள். ரெண்டாவது, ஒரு சமுதாயத்திற்கு ஒரு ஒரு கிளாஸாக கன்சிடர் பண்ணி அவர்களுக்கு இடஒதுக்கீடு தனியாக கொடுக்கலாம் என்றால் கொடுக்கலாம்.
இதுல மத்திய அரசினுடைய அனுமதி ஏதாவது வேண்டும் என்றால் வேண்டாம். மத்திய அரசினுடைய பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய அனுமதி ஏதாவது வேண்டும் என்று கேட்டால் வேண்டாம். இதெல்லாம் அழகா சொல்லிட்டாங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, சமீபமா ரீசெண்டா எடுத்த ஒரு தரவு வேணும். ஒரு சமுதாயம் கல்வியிலும் சமூக அளவிலும் பிற்படுத்தப்பட்டு இருக்கு, அந்த பிற்படுத்தப்பட்ட அளவு எவ்வளோ, அவருடைய பிரதிநிதித்துவம் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் எந்த அளவுக்கு இருக்கு, மற்ற சமூகங்களுக்கு எப்படி இருக்குது, அவர்கள் உண்மையிலேயே பிரதிநிதித்துவப்படுத்தப்படவில்லை என்றால் அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற வழக்கு எத்தனையோ இருக்கு.
ம் ஸோ அதான் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க பத்து புள்ளி அஞ்சு.
அதன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க கொடுக்கல, போராடி பெற்றிருக்கோம். ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, தமிழகத்துல
ஓகே, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல, பாமக போராடி பெற்றிருக்கு.
போர் ஏங்க இது ஒன்றும் சிம்பிளுங்க, மவுண்ட் பேட்டன் சுதந்திரத்தை கொடுக்கல.
ம்
தமிழக இந்திய மக்கள் காந்தியடிகளாரின் தலைமையில பெற்றது மாதிரி பாட்டாளி மக்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில இதை போராடி பெற்றோம்.
ராமதாஸ். சரி, இப்போ இந்த